ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். நம்ம சிவராமனுக்கு பென்ஷன் பணத்தை வீட்டிலே வந்து செக்கா கொடுத்துட்டு போயிடுறாங்க. பென்ஷன் பணம் முப்பது லட்சம் வந்ததுல இருந்து லக்ஷ்மியும் சிவராமனும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. லக்ஷ்மி சிவராமன் கிட்ட சொல்றாங்க, எனக்கு சொந்த இடத்துல ஒரு சின்ன ஓட்டு வீடு கட்டினா கூட போதும், நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட சிவராமனும் தன்னோட பொண்டாட்டி ஆசையை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு வீடு கட்டுறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணி செங்கல்ல பூஜையெல்லாம் பண்ணி அந்த பூமியில புதைக்கும் போது கரெக்டா அந்த இடத்துல ஒருத்தன் பத்திரத்தை தூக்கிட்டு வரான். உன் பையன் என்கிட்ட நாற்பது லட்சம் கடன் வாங்கியிருக்கான், அந்த கடனை அடைச்சிட்டு இந்த இடத்துல வீடை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை கேட்ட சிவராமனும் தனக்கு வந்த அந்த முப்பது லட்சத்தையும் அவங்க கிட்டே திருப்பி கொடுத்துடுறாங்க. மீதி பத்து லட்சத்தை எப்ப தருவ, அதுக்கு பதிலா இந்த இடம் என்னோட இடம்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அந்த இடத்தையும் சைன் போட்டு கொடுத்துடுறாங்க. இதனால சிவராமன் குடும்பம் எல்லாருமே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. சிவராமனோட கனவு, லக்ஷ்மியோட கனவு எல்லாமே போயிடுச்சு. எல்லாம் சோகத்தோட வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம துளசி கிட்ட மீனாட்சி, திவ்யா இவங்க ரெண்டு பேருமே பிளான் பண்ணி ஒரு ஆள் அனுப்பிச்சு விடுறாங்க. அந்த பொண்ணு துளசி கிட்ட எனக்கு வரதட்சணை கொடுமையா இருக்கு சொல்லிட்டு அழுகுறாங்க. அதை கேட்ட துளசி வந்து மனசு கேட்காம, வாங்க நம்ம வந்து இதுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல துளசி வந்து எல்லா கம்ப்ளைண்ட்டையும் எழுதி சைனை போட்டு கொடுத்துடுறாங்க. இது மீனாட்சி அனுப்புன ஆளுங்கனால அந்த இடத்துல ஈஸ்வரமூர்த்தி தான் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்துல தெக்க தெளிவா எழுதிருக்கு. ஸோ இப்போ போலீஸ் எல்லாருமே வந்து அந்த ஈஸ்வரமூர்த்தியை தான் அரெஸ்ட் பண்ண வராங்க. போலீஸ் வீட்டுக்கு வந்தோடனே துளசிக்கு ஒண்ணுமே புரியல. அதிகாரிங்கெல்லாம் வந்து துளசி யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நான் தான் துளசி, நீங்க தானமா கம்ப்ளைண்ட் பண்ணீங்க ஈஸ்வரமூர்த்தி வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறாருன்னு சொல்லிட்டு இப்போ நாங்க அவங்கள அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம், வாங்க சார் உங்க மேல வரதட்சணை கொடுமை கேஸ் ஃபைல் ஆயிருக்கு, நீங்க ஸ்டேஷனுக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்து தூரத்துல இருந்து மீனாட்சியும் திவ்யாவும் ரசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரியே துளசியை மாட்டி விட்டுட்டோம்ல, இனிமேட்டு துளசி இந்த வீட்டுல நிம்மதியா வாழவே முடியாது, அவளை இந்த வீட்டை விட்டே நம்ம துரத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஈஸ்வரமூர்த்தி துளசியை பார்த்து சொல்றாங்க, என் குடும்பம் மொத்தத்தையும் போலீஸ் ஸ்டேஷன் வாசல் ஏற வச்சுட்டல, உனக்கு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடறாங்க. துளசிக்கு எதுவுமே புரியல, எதுக்காக நம்மளுக்கு இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போது அந்த இடத்துல வெற்றி வராங்க. என்னதான் ஆச்சு துளசி, கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ற ஆள் கிடையாது, ஆனா நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டீங்க, என்னாச்சுன்னு தெளிவா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி கேட்க அதுக்கு துளசி சொல்றாங்க, இது மாதிரி ரெண்டு பேர் வந்தாங்க, என் புருஷன் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறாங்க, அவங்கள போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிட்டு அவங்களுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒருத்தி வந்து என்கிட்ட அழுதா, நான் அவ பேச்சு கேட்டு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தேன், இது எப்படி ஈஸ்வரமூர்த்தி மாமா தான் பண்ணாங்கன்னு அவங்க மேல ஃபைல் ஆச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து வெற்றி கிட்ட அழுதுகிட்டே சொல்றாங்க. அதுக்கு வெற்றி சொல்றாங்க, எனக்கு தெரியும் துளசி, நீங்க எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டீங்க, உங்க மேல எந்த பழியும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் நிரூபிக்கிறேன், இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, எதனால இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமா கண்டுபிடிச்சு அவங்கள நான் ஒரு வழி பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வெற்றி சொல்லிட்டு போயிடுறாங்க. கண்டிப்பா இந்த வேலையெல்லாம் யார் பண்ணாங்க, எதுக்காக பண்ணாங்கன்றத நம்ம வெற்றி கண்டுபிடிச்சிருவாரு. அஞ்சலி ஒரு பக்கம் மகேஷ் பேசினதை நினைச்சு நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக மகேஷ் இப்படி எல்லாம் பண்றாங்க நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன், வீட்டை கிளீன் பண்ணது ஒரு தப்பா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது அஞ்சலிக்கு இப்பதான் ஒரு விஷயம் மைண்டுக்குள்ள வருது. அவருக்கு எப்படி நான் இந்த ரூமை திறக்க போறேன்னு தெரியும். கரெக்டா இந்த ரூமை திறக்கும் போது அவர் எப்படி என்டர் ஆனாரு ஒண்ணுமே புரியலையே, இதை யாராச்சும் வீட்டுல நோட் பண்ணி சொல்றாங்களா அப்படின்ட்டு தான் அஞ்சலி யோசிக்கும் போது நம்மளை தவிர இந்த வீட்டுல யாருமே இல்லை அப்படின்ட்டு சுத்தி முத்தி பாக்குறாங்க. அப்ப கரெக்டா மகேஷ் வந்து வராங்க. மகேஷ் வந்து ஒரு ரூம்குள்ள போயிட்டு அங்க ஒரு கேமராவை எடுக்கிறதா அஞ்சலி பாத்துடுறாங்க. பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்ன மகேஷ் வீட்டுக்குள்ள எதுக்காக கேமரா வைக்கணும், அப்ப இங்க நடக்கிற எல்லாத்தையுமே ஆபீஸ்ல இருந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்காரா, நம்மள வேவு பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி மனசுல நினைக்கிறாங்க. இதை நம்ம வெளியில தெரியற மாதிரி காட்டிக்க கூடாதுன்னு மகேஷை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மகேஷ் வந்து அங்க இருக்கிற கேமராவெல்லாம் எடுத்து எடுத்து சரியான ஆங்கிள் வச்சுக்கிட்டு இருக்காரு. வீட்டுக்குள்ளேயே கேமரா வைக்கிறாருன்னா அப்புறம் இவர் ஏதோ தப்பு செய்யறாரு, அதை நான் எங்க கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்லிட்டு தான் இவர் வந்து ஆபீஸ்ல உட்காந்து கேமரா மூலமா நம்மள வேவு பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதை நம்ம சும்மா விடக்கூடாது, மகேஷ் என்ன தப்பு பண்றா நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே கண்டும் காணாத மாதிரி இருந்துடுறாங்க. மகேஷ் நீ ஆபீஸ்க்கு போவல, அதுக்கப்புறம் நான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து பேசாம இருக்காங்க. மகேஷும் ஆபீஸ்க்கு கிளம்பிடுறாங்க. அந்த நேரத்துல நம்ம அஞ்சலி வந்து எந்த ரூம்ல எல்லாம் கேமரா இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டை சுத்தி முத்தி பாக்குறாங்க. கரெக்டா ஹாலு, கிச்சன், ரூம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே மகேஷ் வந்து கேமரா வச்சுக்கிறத அஞ்சலி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அஞ்சலி மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், இப்படி ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே, என் மேல ஒரு வேளை சந்தேகப்படுறாரா, சந்தேகப்பட்டு தானே இந்த கேமரா வச்சுக்கணும், இந்த வீட்டுல நான் ஒருத்தி தான் இருக்கேன், நான் என்ன தப்பு பண்ண போறேன், எதுக்காக இவர் இப்படிலாம் பண்றாரு, மகேஷ் நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, நான் கூட உங்களை திருத்திடலாம் திருத்திடலாம் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா நீங்க பண்ற வேலையெல்லாம் பார்க்கும்போது உங்களை திருத்தவே முடியாதுன்னு தான் தோணுது, இன்னும் நான் இந்த வீட்டுல என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறேன், அந்த ரூமை திறக்கிறதுக்குள்ள தானே நீங்க வந்து அந்த கத்து கத்துனீங்க, அந்த ரூமோட சாவி இப்ப என் கையில இருக்கு, நான் எல்லா கேமராவையும் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு கண்டிப்பா அந்த ரூம்ல என்ன இருக்குன்னு தான் பார்க்க போறேன், இனிமேட்டு நான் சும்மா விட மாட்டேன், இதை நான் இப்படியே விட்டேன்னா பின்னாடி விளைவுகள் வந்து பயங்கர மோசமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பயங்கரமா முடிவெடுத்து அந்த சாவியை எடுத்துட்டு போறாங்க. அதுக்கு முன்னாடி அங்க இருக்கிற கேமரா அதெல்லாம் ஆஃப் பண்றாங்க. திடீர்னு மகேஷ் வந்து ஆபீஸ்ல பார்க்கும்போது என்ன கேமராலாம் ஆஃப் ஆயிட்டு கிடக்குது, யார் பண்ணிருப்பா, அந்த வீட்டுல அஞ்சலியை தவிர வேற யாருமே இதை பண்ண மாட்டாங்க, எதுக்காக அஞ்சலி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, ஒருவேளை அவ மேல இருக்கிற ரூமை திறந்து பார்த்தானா அவ்வளவுதான், என்னோட பல நாள் ரகசியம் அஞ்சலிக்கு தெரிய வந்துடும், அஞ்சலிக்கு மட்டும் இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா என்னை விட்டுட்டு போயிருவாளே, இது நடக்கக்கூடாது இது நடக்கக்கூடாது, அஞ்சலி சீக்கிரம் கேமராவை ஆன் பண்ணு அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து ஆபீஸ்ல கத்திக்கிட்டு இருக்காங்க. இவர் கத்துறதை பார்த்து ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ஓடி வந்து என்னாச்சு சார், are you alright அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இது என்னோட பிரச்சனை, எல்லாரும் போங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே துரத்தி விட்டுறாங்க. நம்ம மகேஷ்க்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. இப்ப வீட்டுக்கு போய் நம்ம பாக்குறதுக்குள்ள அஞ்சலி வந்து அந்த டோரை ஓபன் பண்ணிடுவாளா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த சிஸ்டம்ல திடீர்னு ஒரு கேமரா மட்டும் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. அது வழியா பாத்துக்கிட்டு இருக்காரு நம்ம அஞ்சலிய. அப்போ அஞ்சலி வந்து மேல இருக்கிற ஸ்டோர் ரூமுக்கு அந்த சாவியை எடுத்துட்டு வேகமா ஓடி போய்கிட்டு இருக்காங்க. நம்ம மகேஷ்க்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. அஞ்சலி போயிட்டு அந்த ரூம் கதவை திறந்துடுறாங்க. உள்ள போய் பார்த்தோன்னே அஞ்சலிக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. ரொம்ப நாளா ஒருத்தவங்க வாயை கட்டி கையை கட்டி அந்த இடத்துல அடைச்சு வச்சிருக்காங்க மகேஷ். இதை பார்த்ததுமே அஞ்சலிக்கு அவங்க கண்ணை அவங்களாலே நம்ப முடியல. மகேஷ், நான் உங்களை என்னமோ நினைச்சிருந்தேன், ஆனா நீங்க இவ்வளவு மோசமா இருப்பீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இந்த லேடியை எதுக்காக நீங்க இங்க அடைச்சு வச்சிருக்கீங்க? இதுக்காக தான் இந்த ரூமுக்கு போக கூடாதுன்னு என்னைய தடுத்துக்கிட்டே இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் நம்ம பேசலாமா பேசக்கூடாதான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது, இல்ல நம்ம போய் அவங்கள போய் பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எழுப்புறாங்க. அவங்க கொஞ்சம் மயக்கத்துல இருக்காங்க. எந்திரிங்கம்மா எந்திரிங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அஞ்சலி குரலை கேட்டதுமே அவங்களுக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுது. அவங்களால அஞ்சலி கிட்ட பேசவே முடியல. அஞ்சலியை பார்த்ததுமே அவங்க பயங்கரமா அழுகுறாங்க. அஞ்சலி கேக்குறாங்க, நீங்க யாருமா, எப்படி நீங்க இங்க வந்தீங்க, உங்களை யார் இங்க அடைச்சு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க மகேஷ் தான் சொல்றாங்க. மகேஷ் எதுக்காகமா உங்களை அடைச்சு வைக்கணும், உங்களுக்கும் மகேஷ்க்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்களால பேச முடியல. நான் இதை சொல்ல முடியாது, நான் சொன்னேன்னா அவ்வளவுதான், மகேஷ் வந்து என்னைய கொண்டு போட்டுருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னை தயவு செஞ்சு இங்க இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு போமா அப்படின்ட்டு அவங்க பயங்கரமா அழுகுறாங்க. இதை கேட்ட அஞ்சலி சொல்றாங்க, இப்போதைக்கு என்னால உங்களுக்கு எதுவும் செய்ய முடியாதுமா, ஆனா நான் உங்களை கண்டுபிடிச்சிட்டேன்ல, நீங்க இங்கதானே இருக்கீங்க, நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா நான் இவ்வளவு வேலை பண்றத மகேஷ் வந்து கண்டிப்பா நோட் பண்ணியிருப்பான். அவன் இங்க வரதுக்குள்ள நான் இங்க இருந்து போய் ஆகணும், அப்படி இல்லைன்னா கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரையுமே அவன் என்ன செய்வான்னு யோசிக்க கூட முடியாது. நீங்க கவலைப்படாதீங்க, உங்களை நான் காப்பாத்தி வெளியில கூட்டிட்டு போறேன், உங்களுக்கு நான் வாக்கு கொடுக்குறேன், நீங்க தைரியமா இங்க இருங்க, அதுக்கான நேரம் கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து அவங்க கிட்ட சமாதானமா பேசி கடகடன் ரூமை விட்டு வெளியில வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கேமரா எல்லாத்தையுமே ஆன் பண்ணிடுறாங்க. இதை பார்த்த மகேஷ் வந்து என்ன கேமராலாம் ஆன் ஆயிருக்கு, அப்ப ஏதாவது சிஸ்டமேட்டிக்கா ஏதாவது ப்ராப்ளமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து கொஞ்சம் மனசை தேத்திக்கிறாங்க. நான் கூட அஞ்சலி தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்திருப்பாளோன்னு நினைச்சேன், பரவாயில்ல ஏதோ சிஸ்டம் ஒர்க் ஆகல போல, அதனாலதான் இந்த மாதிரி காட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து ரிலாக்ஸா உட்காடுறாங்க. ஆனா இந்த சைடு மகேஷ் பண்ற தில்லாலங்கடி வேலை எல்லாத்தையுமே நம்ம அஞ்சலி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இனிமேட்டா அஞ்சலியோட ஆட்டம் ஆரம்பமாயிருச்சு. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.